துரைக்கண்ணு சார், துரைக்கண்ணா துரைக்கண்ணா சார், எப்படின்னா இப்போது இந்த சசிகலா அம்மாவுடைய இந்த அறிக்கையினூட நாம் நடத்துகிற இந்த விவாதத்தில் டெல்டா பகுதிகள் நாசமாக போயிட்டுருக்கு, கருகுது, தண்ணி இல்லை, மழை பெஞ்சாலும் பிரச்சனை. திருவாரூர்லாம் எவ்வளோ முக்கியமான பகுதிகள் பாருங்க. அப்போ ஒரு அரசுக்கு மக்கள் வாக்களிக்கிறார்கள், இதுதான் இங்கே கேள்வி, நல்லா கவனி. இப்போ தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகையில் அறுபது சதவீதத்திற்கு மேலான விவசாயிகள், எல்லா குடும்பத்திலும் விவசாயி இருப்பான், விவசாயி இல்லாத குடும்பமே இல்லை.
நிச்சயமா நிச்சயமா.
அப்போ இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு ஐயா கண்ணு சொல்கிறத மாதிரி பதினெட்டில் கோர்ட்டு தீர்ப்பு, Kaveri management authority, Kaveri regulation committee, அதில் இப்போ வினீத் குப்தான்னு ஒருத்தர் இருக்கக்கூடிய தண்ணியை பகிர்ந்து கொடுங்க. பத்து லிட்டர் இருந்தால் உங்களுக்கு எத்தனை லிட்டர் எடுத்துக்கணுங்க, மீதி லிட்டர். அப்போ இருக்கிறதுல பத்தொம்போது டிஎம்சியில் ஒரு ரெண்டரை டிஎம்சி கொடுயான்னு சொன்னால் கொடுக்க மாட்டேங்கான். அப்போ எனக்கு என்னன்னா, இது என் வீட்டு பொருள், எங்கள் அப்பா வீட்டு சொத்துக்கு நீ பங்கு கேட்குறியா, நம்ம ஊரில் கதை பேசுகிற மாதிரி இவங்க பேசுகிறாங்களா? தேசிய நதிகள் இணைப்பு, ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே மக்கள், ஒரே உணர்வு, இதெல்லாம் கேலி குத்தா போச்சா அப்படிங்கிற நான் கேட்குறேன். நீங்கள் சொல்லுங்கள்.
தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இது வந்து ஒரு சபிக்கப்பட்ட பூமி அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்கணும்.
கர்சிங் லேண்ட்.
என்னன்னா, இந்த மக்கள், இந்த மாநிலத்தில் இருக்கிற நிலங்கள் பிற மாநிலங்களிலிருந்து தான் தண்ணீரை பெற வேண்டிய ஒரு துரதிருஷ்டவசமான நிலை உருவாகிருச்சு. பூகோள அமைப்பில் நமக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு ஜீவநதி தாமிரபரணி தான்.
ஆமாம், அதான்.
அது அந்த தாமிரபரணி நெல்லை தூத்துக்குடியோட முடிஞ்சு போயிடுது. மற்ற எல்லாமே கர்நாடகாவிலிருந்தும் ஆந்திராவிலிருந்தும் கேரளாவிலிருந்தும் வருகிற நதிகள் மூலமாக, ஆறுகளின் மூலமாக தான் நாம் தண்ணீரை பெற வேண்டிய ஒரு துர்பாக்கிய நிலை இருக்கிறது. அப்போ இப்படிப்பட்ட நிலை இருக்கிற பொழுது நமக்கு தேவையான தண்ணீரை கர்நாடகாவிலிருந்தும் ஆந்திராவிலிருந்தும் கேரளத்திலிருந்தும் ஒவ்வொரு முறையுமே வாதாடி போராடி பெற வேண்டிய ஒரு துரதிருஷ்ட நிலை. மதிப்பிற்குரிய ஐயா ஐயா கானவர்கள் இந்த விவசாயிகள் பிரச்சனையில் மிக நீண்ட கால அனுபவம் உடையவர். டெல்லி வரைக்கும் போய் போராடி இருக்கிறாரு.
ஆமாம்,
இன்னும் போராட்ட களத்தில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார் ஈடுபட்டு வருகிறார் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இருக்கிறார் இருக்கிறார். கரெக்ட் கரெக்ட்.
அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நூற்றுக்கு நூறு உண்மை, சரியானது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஒப்பந்தம் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே புதுப்பிக்க வேண்டும் என்கிற நிலை வந்தபோது அப்போ ஓரளவுக்கு நமக்கு மாதம் மும்மாறி பெய்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் தண்ணீர் இருக்கும்.
ம்
நம்ம பார்த்துருப்போம். எழுபது எண்பதுகள் வரையிலுமே தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த ஆறுகள் பூரா வைகை, தாமிரபரணி, இந்த பக்கம் இருக்கிற காவிரி ஆறு, பெண்ணாறு, பாலாறு, கோவை மாவட்டத்தில் இருக்க சிறுவாணி ஆறு, எல்லா ஆறுகள்லேயும் எல்லா காலங்கள்லையுமே தண்ணீர் போயிட்டுருக்கும்.
ம் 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 ம்
ஆனால் இன்றைக்கு எல்லா ஆறுகளும் வற்றி போய் மேடு தட்டி போய் மரங்கள் செடி கொடிகள் முளைக்குது.
ம்
நீங்கள் வைகை ஆறாகட்டும், காவிரி ஆறாகட்டும், பாலாறாகட்டும், பெண்ணாறாகட்டும், எந்த ஆறுமே நீர்பிடிப்பே இல்லை. அதில் இருக்கிற அந்த மணல்களை, இயற்கை வளத்தையும் கொள்ளையடித்து கொள்ளையடித்து அங்கே தண்ணீரே போக முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய துரதிருஷ்டவசமான நிலைக்கு இந்த மாநிலத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஐயா சொன்னது மாதிரி எழுபதுகளில் தஞ்சை மாவட்ட விவசாய சங்கத்தின் சார்பாக உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு போடுறாங்க.
அந்த மனு விசாரிக்கப்பட்டு ஒரு சரியான நீதி கிடைத்திருந்தால் இன்றைக்கு டெல்டா மாவட்டம் வளம் கொழிக்கும் பூமியாக நிச்சயமாக இருந்திருக்கும்.
கண்டிப்பாக.
ஆனால் இவங்க அன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்த திருமதி இந்திரா காந்தியினுடைய அழுத்தத்திற்கு, அவர்களுடைய வலியுறுத்தலுக்கு பணிந்து அதை வாபஸ் வாங்கிட்டார்.
ம் இந்த எழுபத்தி நாலே ஒரு சாபக்கேடான ஆண்டு. ஏன் தெரியுமா பாருங்க.
ஆமாம், அன்றைய ஆமாம் அன்றைய காலகட்டத்தில் ஐயா சொன்னது மாதிரி கபினி, ஹேரங்கி, கேஆர்எஸ் இந்த அணைகளை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, இதனால் நமக்கு பெரும் பாதிப்பு வரும் என்று வாதாடிய பொழுது, இல்லை இல்லை நமக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீர் வந்துக்கிட்டே தான் இருக்கும், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார்.
இன் ம்
ஆனால் அவர்கள் அணையை கட்டியதோடு தடுப்பணை தடுப்பணைகளையும் கட்டி ஐயா சொன்ன மாதிரி பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்களை அதிகரிச்சிட்டாங்க. வெறும் மானாவாரி பூமியாக காடுகளாக இருந்ததில் பூரா அவங்க வளங்கொழிக்கும் பூமியாக மாற்றிட்டாங்க. நீங்கள் குறிப்பிடுற மாதிரி கர்நாடகத்தில் இருக்கிற ஆட்சி அதிகாரத்திற்கு வருகிறவர்கள் நாம் எப்போ எந்த நிலை வந்தாலுமே ஒரு சொட்டு தண்ணீர் கூட விட மாட்டோம், ஒரு சொட்டு தண்ணீர் கூட விட மாட்டோம் என்று அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரும் பேசுகிறார், நீர்மானத்துறை நீர்ப்பாசனத்துறை அமைச்சரும் பேசுகிறார். இது தொடர்பாக இரண்டு மாநிலங்களுக்கு இடையே பிரச்சனை என்று வருகிற பொழுது மத்திய அரசு தான் தலையிட்டு மத்தியஸ்தம் பண்ணி ஒரு உறுதியான தீர்ப்பை வழங்கணும்.
ம்
ஆனால் மத்திய அரசு சொன்னாலும் கேட்கறதில்ல, ஆணையம் சொன்னாலும் கேட்கறதில்ல, உச்ச நீதிமன்றம் சொன்னாலும் கேட்கறது இல்லைங்கிற ஒரு பிடிவாதமான போக்கிலே கர்நாடகா அரசு செயல்படுகிறது என்பதுதான் யதார்த்த நிலை.
ம் சார், அப்படின்னா இந்த பாடி இருக்கு பாருங்க, அந்த அட்டானமஸ் பாடி, சுயாதீனமான அமைப்புகள், நீதிமன்றம், இதுக்கெல்லாம் என்ன வேல்யூ இருக்கு?
அதுதான் ஒரு கடுமையான, நீங்கள் எந்த ஒரு விஷயம் இப்போ தமிழ்நாட்டில் ஒரு தீர்ப்பு வந்துருச்சுன்னா அந்த தீர்ப்பை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்று நாம் அதில் ரொம்ப சிறப்பு கவனம் செலுத்தி பண்ணுறோம். ஆனால் கர்நாடகத்தை பொறுத்தளவில் அவர்கள் எதையுமே மதிப்பதில்லை. ஐம்பது சதவீதம், அறுபது சதவீதம், எழுபது சதவீதம் தண்ணீர் அணைகளில் இருந்தால் கூட மழை பெய்தால் அணை நிரம்பினால் அதில் உடைய வடிகால்களை மட்டுமே தான் நமக்கு பர அனுப்புவாங்க.
தன்னால வரும், வருது வருது, வேற வழி இல்லை, அவங்க பாதுகாக்கணும்.
அப்படி அப்படிங்கிற ஆமாம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்ததனுடைய விளைவு தான் இப்போ டெல்டா மாவட்டம் வந்து கடும் வறட்சி, அப்படியே மழை பெய்தும் போயிடுது.
எது வேணாலும் வருது.
ஆமாம், ஒன்று மழையில் அழிஞ்சிருது, இல்லை வறட்சியில் அழியுது.
ரெண்டு நிலைமையும் மோசம். இன்னொன்று வறட்சியில் அழியுது.
அப்போ அந்த வறட்சி காலத்திற்கும் நிதி வழங்க வேண்டும் என்று நம்ம மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான் அதையே கொண்டு வந்தாங்க. ஏன்னா மழை வெள்ள சேத காலத்தில் மட்டும்தான் அது வரைக்கும் நிவாரணம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வறட்சி காலத்தில் பயிரிட முடியாத நிலை, விவசாயிகள் துன்பப்படுகிறார்கள், துயரப்படுகிறார்கள் என்று கருதி தான் சென்னையை தவிர்த்த மற்ற அனைத்து மாவட்டங்களில் உள்ள விவசாயிகளுக்கு நிவாரண நிதியெல்லாம் வழங்கினார். அந்த அடிப்படையில் தான் இப்போ இந்த அரசு அவர்களுக்கு தேவையான நிதியை வழங்க வேண்டும் என்று மரியாதைக்குரிய அதிமுக பொதுச் செயலாளர் திருமதி வி கே சசிகலா அவர்கள் இந்த இரண்டு பக்க அறிக்கையில் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்.
சரி துரைக்கண்ணு ஐயா, இப்போ சசிகலா அம்மா மட்டும் சொல்வதை மட்டும்தான் நாம் பேசிக்கிட்டே இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இடதுசாரி தோழர்கள் இருக்காங்க இல்லையா, விவசாயிகளுடைய தோழர்கள் தானே. இப்போ நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிட்ட ஐயா, மக்கள் நம் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறான். டெல்டாவிலிருந்து, நாகப்பட்டினத்திலிருந்து, திருவாரூர்லேருந்து கடைமடை பதிவு. இப்போ அவருடைய துயரத்திற்கெல்லாம் நாங்கள் காது கொடுக்க வேணாமா என்ற ஒரு அழுத்தத்தை கொடுத்து ஒரு பப்ளிக் மூமெண்ட்டாக வெளியே வந்து பேசி அது ஒரு பேச்சு பொருளாக உருவாகணும். எப்போ பார்த்தாலும் அவர் ஜெயிப்பாரா, எப்போ பார்த்தாலும் இவர் ஜெயிப்பாரா, ஆட்சி விளங்குமா விளங்காதா, இதெல்லாம் பேசுறது ஒரு பக்கம் இருக்கட்டு, அதையும் தாண்டி இதை பேசித்தானே ஆகணும்.
இந்த அரசு பொறுப்பேற்று கடந்த மூன்று ஆண்டுகளாக பல்வேறு வித நெருக்கடிகளுக்கு மக்களை ஆளாக்கி வருகிறது. குறிப்பாக விவசாயிகளுடைய பிரச்சனை செவிமடுக்கவே இல்லை, அவர்களுடைய குரலை கேட்டு அவர்களுக்கு தீர்வு காண வேண்டும் என்கிற அக்கறை இல்லை என்பதை தொடர்ந்து விவசாயிகள் போராடி வருவதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கரும்பை வெட்டி கடலுக்கு விடுறாங்க, வயலை அழிக்கிறாங்க, நம்ம பயிரே செய்ய முடியலை அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க.
ஆமாம்,
இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று அரசு இந்த விவசாயிகள் மீது அக்கறை காட்டலை.
வேறு பருத்தி தோட்டத்தை பாருங்க.
விவசாயி விவசாயிகள் எதிர்ப்புகளை தாண்டி எல்லா பிரிவினரும் போராட்ட களத்துக்கு வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
அதாவது அரசூழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், துப்புரவு பணியாளர்கள், இந்த போக்குவரத்து ஊழியர்கள், மின்வாரிய ஊழியர்கள்னு எல்லா தரப்புமே போராட்ட களத்துக்கு வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. எதிர்கட்சியாக இருந்தபோது வாக்குறுதிகளை நிறைவேற்றவே இல்லை, எப்போது நிறைவேற்றுகிறோம் என்று மூணு வருடமாக குரல் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த மக்களின் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்க வேண்டிய எதிர்கட்சிகளான எதிர்கட்சிகள் என்ற நிலையிலே அவர்கள் செயல்பட தவறி திமுகவின் தோழமை கட்சிகளாக அங்கே இருந்து கொண்டு எல்லாவற்றுக்கும் குரல் கொடுத்து போராட்ட களத்துக்கு வருகிற பொதுவுடைமை கட்சிகள் கூட திமுகவிற்கு ஆமாம் திமுகவிற்கு அனுசரணையான போக்கில் இருப்பது என்பது மக்கள் மத்தியிலே அவர்கள் அம்பலப்பட்டு போய் நிற்கிறார்கள்.
அதான் கேள்வி, அதான் கேள்வி
இதை தாண்டி ஆமாம் இதை தாண்டி எந்த கட்சியானாலும் மக்களுக்காக, மக்கள் பிரச்சனையிலே மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றால் அரசு அதிகாரத்திலே இருப்பவர்களை கேள்வி கேட்க வேண்டும்.
ரொம்ப.
இந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு அவர்கள் களமாட வேண்டும், போராட்ட களத்துக்கு வரணும். எது செய்தாலும் சரி என்கிற போக்கிலே போகிறது என்பது மக்களிடம் இவர்கள் மீண்டும் ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை தான் சம்பாதிப்பாங்க.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த நாற்பது எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பலர் கிண்டல் செய்கிறாங்க, அங்கே போய் பார்லிமெண்ட் கேண்டீனில் டீயும் காஃபியும் தான் குடிப்பாங்கன்ட்டு. ஆனால் இன்றைய நிலையில் இந்த நாற்பது எம்பிக்களுக்கோ மற்றவங்களுக்கோ ஒரு வேல்யூ வரலாம், வராமலும் போகலாம். அப்படி இருந்தாலும் நீங்கள் சொன்ன மாதிரி பொதுவுடைமைவாதிகளும் கூட அமைதி காப்பது இந்த விவசாயிகளை பாவமான ஒரு நிலையில் நீங்கள் என்ன கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு ஏக்கருக்கு நாற்பதாயிரம் ரூபா செலவு பண்ணிட்டு எதுவுமே இல்லாமல் நஷ்டப்பட்டு அவன் தற்கொலை செய்து போகக்கூடிய சூழல் தானே ஐயா இருக்கு.
இல்லை இல்லை, அதுதான் சொன்னேன். காலங்காலமாக இந்த விவசாயத்தை ஒரு தொழிலாக அங்கீகரித்து அவர்களுக்கு உரிய இந்த விளைபொருள்களுக்கு விலை வழங்க வேண்டும் என்பது காலங்காலமான கோரிக்கையாக இருக்கிறது. ஒரு குண்டூசி தயாரிக்கிறவங்க கூட அதுக்கு விலை நிர்ணயம் பண்ணுறான்.
ஆமாம்,
நாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி இவ்வளோ கொண்டு வந்திருக்கோம், அதுக்கு எங்களால் விலை நிர்ணயம் பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கை குரல் என்பது காலங்காலமாக இருக்கிறது. இந்த அரசாங்கம், மத்திய மாநில அரசுகள் நிச்சயமாக விவசாயிகள் அவர்களுடைய பிரச்சனை தீராமல் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விளைநிலங்கள் குறைஞ்சிருச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக குறைஞ்சிடல. இனி எது ஒன்றுமே இல்லைன்னா என்ன பண்ணுறான்?
காலப்போக்கில் ஆமாம் காலப்போக்கில் பல பகுதிகள் வந்து இப்போ எல்லாமே கட்டிடங்களாக மாறி வருகிறது மாறி வருகிறது இருக்கிற ஆமாம் இருக்கிற இந்த விவசாயிகளை காப்பாற்றி அந்த விளைபொருட்களை அதிகமாக உற்பத்தி செய்தால்தான் இனி வரும் எதிர்காலம் என்பது வாழ முடியும்.
தன் ரியல் ரியல் எஸ்டேட்டுகளாக மாறுது. சென்னைக்கு அருகிலங்கிறான். கண்டிப்பாக
ஐயா அவங்க சொன்னது மாதிரி இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்க வேண்டும், இருக்கிற விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும், அவர்கள் விளைபொருட்களுக்கு உரிய விலையை கொடுக்க வேண்டும்.
பேசுவோம்
இந்த விஷயத்தெல்லாம் அரசுகள் கவனம் செலுத்தலைன்னா காலப்போக்கில் விவசாயிகள் நிலை என்பது இன்னும் பரிதாபமாக முடிந்துவிடும்.
கண்டிப்பாக.
அரசு உணருமான்னு பார்க்கலாம்.
துரைக்கன் சார், இப்போ ரொம்ப சீரியஸான ஒரு கேள்வி என்னென்னா, இப்போ அவர் சொல்லும்போது யார் பூனைக்கு மணி கட்டுறது?
சொல்லுங்க.
இப்போ நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கெல்லாம் வந்துட்டோம், நமக்கு அதிகாரம் வந்துட்டு ஒரு பார்லிமெண்ட்டில் போய் கனிமொழி பேசுகிறாங்க, ஜோதிமணி பேசுகிறாங்க, தயாநிதி பேசுகிறாங்க, டிஆர் பாலு பேசுகிறாங்க, ஆ ராசா உட்காந்து கையை கையை தட்டிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதை ஒரு கடுமையான ஒரு போராட்டமாகவும் நீதியின் போராட்டமாகவும் அரசியல் அமைப்பு சாவரின் கண்ட்ரிக்கு உட்பட்ட இந்தியாவினுடைய சிஸ்டத்திற்கான போராட்டமாகவும் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை அவங்க எக்ஸிக்யூ லெஜிஸ்லேட்டிவ் பாடியும் பண்ணலை, இம்ப்ளிமெண்ட் பண்ணலை, அப்புறம் பார்லிமெண்ட்டில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற குழுவும் பண்ணலை, அப்புறமா அதற்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ரெகுலேஷன் பாடி எதுவுமே செய்யலை. அப்போங்கும்போது ஒரு பெரிய போராட்டமாக கொண்டு வந்து வெட்டி வீட்டில் சீனிவாசன் ஐயா சொன்ன அவ ஐயா கண்டு சொன்ன லட்சம் கோடியை கேட்டு இந்தியா முழுவதும் ஒரு தேசிய பிரச்சனையாக கொண்டு வரலாமே, ஒன்றுமே செய்ய மாட்டேங்காங்களே, அதைத்தான் கேள்விப்படுறாங்க
அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடுகள் எப்போவுமே இப்படி தான் இருக்குது. அவங்க எப்போவுமே இந்த இரட்டை வேடம் என்பது எதிர்க்கட்சியாக இருக்கிற போது விவசாயிகளுக்காக நாங்கள் தான், மக்களை முன்னேற்றுவதில் நாங்கள் தான் முதலிடம், அது வந்தால் இதை செய்வோம் அதை செய்வோம் இதை செய்வோம்னு வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த உடனே எந்த தரப்புக்கு எதுவும் செய்யாத ஒரு நிலை. அதை தாண்டி எல்லாவற்றுக்கும் வரி விதிப்பு, கூடுதல் கட்டணம் என்று அந்த வசூலில் தான் அவங்க கவனமாக இருப்பாங்க. அரசுக்கு வசூல் எந்த அளவுக்கு போகிறதோ அதை தாண்டி தனிப்பட்ட நபர்களுக்கும் வசூல்கள் போய் சேருகிற அந்த நிலையை தான் அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. நீங்கள் சொன்னது மாதிரி கர்நாடகாவில் ஒரு பிரச்சனை என்று வருகிற பொழுது ஒட்டுமொத்தமாக கர்நாடகத்தில் இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளும் அரசியல் கட்சியினுடைய பிரதிகளும் அங்கே இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் உடனடியாக டெல்லி சென்று பிரதமரை சந்தித்து ஜனாதிபதியை சந்தித்து தங்களுடைய கோரிக்கையை வலிமையாக வலியுறுத்தி போராடுகிறார்கள். ஆனால் அந்த எண்ணம் அந்த உணர்வு என்பது இங்கே இருந்து வெற்றி பெற்று சென்ற கடந்த முறை வெற்றி பெற்று சென்றவர்களுக்கு இல்லை, இப்போது வெற்றி பெற்று சென்றவர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு வேகம் வருது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஐயா. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பெரும்பாலான எம்பிக்கள் ஜெயிச்சிங்க, ஒன்றுமே செய்யலை.
ஆமாம்,
ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி நாலுலேயும் இப்போ முழுமையாக முழுமையாக ஜெயிச்சிட்டீங்க. நீ எப்போ செய்ய போறீங்க? எப்போ செய்வீங்க நீ?
அதுதான் மா இல்லை மாநிலத்தின் உரிமையை மீட்டெடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம் என்று வசனம் பேசியே போகிறார்களே தவிர இந்த மாநிலத்தினுடைய மேன்மைக்கு, வளர்ச்சிக்கு, மக்களின் இந்த முன்னேற்றத்திற்கான அந்த வழிமுறைகளை காணவில்லை என்பதுதான் அவங்களுடைய கடந்த கால வரலாறு இப்போவுமே அதான் ஐயா அவங்க சொன்னது மாதிரி தொடக்க காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அது ஒரு புதுப்பிச்சு அங்கே அணை கட்ட விடாத ஒரு நிலையை உருவாக்கியிருந்தால் இன்றைக்கி தாராளமாக நமக்கு ஆண்டு முழுவதும் தண்ணீர் வந்துக்கிட்டு இருக்கும். கடந்த குறுவை, சம்பா, தாளடி என்று முப்போகம். ஒரு காலத்தில் மாடு கட்டி போரடித்தால் மாறாது சென்னல் யானை கட்டி போரடித்த தமிழகம் வாங்க.
அதானே
தஞ்சை மண் என்பது சோறு உடைத்து, சோழ மண்டலம் சோறு உடைத்து என்று சொல்லுவாங்க.
சோறு உடைத்து சொல்லணும். ஆமாம்,
இந்த மக்களுக்கு அவ்வளவு வசதி வாய்ப்புகளை கொடுத்து முப்போகம் விளைந்த பூமி என்பது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து இன்றைக்கு பாலைவனமாக மாறும் அபாயம் இருக்கிறது என்கிற பொழுது ஆட்சியாளர்கள், மத்திய அரசானாலும் மாநில அரசானாலும் இதில் தீவிர கவனம் செலுத்தணும். மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது எப்போதெல்லாம் டெல்டா பகுதியில் தண்ணீர் அந்த பயிர்களுக்கு தேவையோ அப்போ கர்நாடகத்தில் இருக்கிற நீங்கள் இந்த மாதிரி போராட்டம் அதுவெல்லாம் எதுவுமே இல்லாமல் அங்கே தேவராஜ அரசு இருந்தபோதும் சரி, ராமகிருஷ்ண ஹெக்டே இருந்தபோதும் சரி, குண்டுராவ் இருந்தபோதும் சரி, ஒரு தூதுவரை அனுப்புவார், இல்லை ஓவர் ஃபோனில் பண்ணுவார், அப்படி இல்லைன்னா நேராகவே போயிடுவார்.
பெரிய புரட்சித் தலைவர்.
குண்டுராவ் இருக்கிற போதெல்லாம் நேராகவே போயிடுவார். அணுக்கமாக நடை பேசி அவர்கள் தேவையான அந்த தண்ணீரை பெற்று தந்த காலம். அந்த ஒரு இணக்கமான அணுகுமுறையும் இல்லை. சரி, கூட்டணியில் இருக்கிறீங்க, அவங்க வெற்றிக்கு நீங்கள் பாடுபடுறீங்க, உங்கள் வெற்றிக்கு அவங்க பாடுபடுறாங்க. அப்படி ஒரு இணக்கமான வழியில் வந்து இந்த பயிர் கருகிறது, இவளுக்கு இவ்வளவு டிஎம்சி தேவை. ஏன்னா நமக்கு அந்த முதல் நடுவர் மன்ற தீர்ப்பில் இரநூத்தஞ்சு டிஎம்சி நாங்கள், அப்புறம் உச்சநீதிமன்றம் போய் கர்நாடகா குறுக்கிட்டு ஒரு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிஎம்சின்னு வந்தது.
ஆமாம்,
அந்த நூற்றி தொண்ணூற்றி ரெண்டையும் நூற்றி எழுபத்தேழு புள்ளி ரெண்டு டிஎம்சி அதையும் அதையும் குறைஞ்சிட்டு ஏன் இதை குறைக்கிறீங்கன்னா பதினாலு புள்ளி ஏழு அஞ்சு டிஎம்சி பெங்களூர் மக்களுக்கு குடிநீர் தேவைக்குனார்.
அதுவும் குறை குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது பாருங்க, குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது.
நம்ம சரி குடிநீர் தேவைக்கு எடுத்துக்கங்க. இதுபடி இந்த ஒப்பந்தத்தின்படி இங்கே அனுப்ப வேண்டியது ஜூனில் ஒரு பத்து டிஎம்சி, ஜூலையில் ஒரு முப்பத்தாறு டிஎம்சி, ஆகஸ்டில் ஒரு ஐம்பது டிஎம்சி, செப்டம்பரில் நாற்பது டிஎம்சி, அக்டோபரில் இருபத்தி ரெண்டு டிஎம்சி.
ஆமாம், என்ன அது மொத்தம் எத்தனை டிஎம்சி ஆகுது பாருங்க.
இது மாதிரி தண்ணீரை கர்நாடகா கொடுக்க வேண்டும் என்று கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தாறு டிஎம்சி, இதர மாதங்களில் நாற்பத்தொம்பது டிஎம்சி.
ம் ம் ஒரு இந்த இருபத்தி நாலு மே மாதம் ஒரு மூணு புள்ளி எட்டு டிஎம்சி மட்டும் தான் வந்திருக்கு.
அது
அதுலேயும் பத்து டிஎம்சிக்கு வர வேண்டியது ஆறு புள்ளி சில்லற பேலன்ஸ் இருக்குது.
நீங்கள் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது, அதன்படியும் செயல்படலை. சரி, ஆணையம் ஒன்று கொடுக்குது, அதன்படியும் செயல்படலை.
அது
அப்போ தான் புரட்சி தலைவி அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது சொன்னாங்க, ஒரு அதிகாரம் உள்ள வாரியத்தை அமைங்க, அவங்க வந்து அவங்க உத்தரவை பிறப்பிக்கக்கூடிய, அணையிலிருந்து தண்ணீரை திறந்து வைக்கக்கூடிய ஒரு அதிகாரமிக்க வாரியம், மேலாண்மை வாரியத்தை அமைங்கன்னா இவங்க மேலாண்மை ஆணையம்னு ஒன்று அமைச்சு தண்ணீர் திறந்து வருது கர்நாடகாவே கொண்டு போய் கொடுத்துட்டாங்க.
ஒன்றும் வழங்கவும் இல்லை.
இப்போ மேலாண்மை ஆணையம் சொன்னாலும் கேட்கறதில்ல, நீர் முறைப்படுத்தும் குழு அது கூட்டம் போட்டு
ம் மேலாண்மை அது என்னது ஒரு காட்டு என்ன தமிழ் என்னது ஒற்றை என்னமோ ஒழுங்காற்று ஒழுங்காற்று குழு தமிழில் மட்டும் அழகாக பேர் வச்சிடுறாங்க, கதை நடக்கலை.
ஒழுங்காற்று குழு, நீர் முறைப்படுத்தும். ஆமாம், நீர் முறைப்படுத்தும் குழு தான் ஒழுங்காற்று குழு. ஆமாம், இப்போ இந்த வாரியமும் குழுவும் ஒரு ஒருதலை பட்சமாக செயல்படுகிறோங்கிற மாதிரி கடந்த சில கூட்டங்கள் பார்க்குறோம்.
பயாஸ். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆனாலும் அவர்கள் அந்த அளவில் செய்தால் கூட இப்போ ஒரு ஆறு டிஎம்சி அஞ்சு டிஎம்சி உச்சநீதிமன்றம் சொல்லுது, ஒரு ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு டிஎம்சியாவது கொடுங்கன்னு ஆணையம் சொல்லுது, கொடுக்க மாட்டேங்கிறான்.
கொடுங்க. கண்டிப்பாக ரெண்டு ரெண்டரை புள்ளி ரெண்டு புள்ளி அஞ்சு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நீர் அணைகளில் இருந்தும் கூட கொடுக்க மாட்டேங்கிற இந்த மாற்றாந்தாய் மனப்பான்மை.
கொடு.
இந்த தேசம் ஒன்றுபட்ட தேசம், இந்த தேசம் பாரத தேசம், பழம்பெரு பூமி, நீரதன் புதல்வர்னு நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், ஒன்றுபட்ட என்ன தேசம். ஆனால் நான் ஒன்றே சொல்கிறேன், நேரம் கருதி சொல்லிடுறேன் ஐயா. ஒன்றுபட்ட தேசம் ரெண்டுபட்ட தேசங்கிறெல்லாம் இருக்கட்டு, எல்லாம் நாம் ஒன்றுபட்டு தான் பேசுகிறோம். ஆனால் இன்னொரு ஸ்டேட்டில் போய் தமிழன் ஆட்சி அமைக்கவான்னு பேசுகிறோம். நல்ல கவனிங்க, இன்னொரு ஸ்டேட்டில் போய் நம்மளால் என்ன சொல்கிறாங்க, ஒன்றுபட்ட தேசத்தை பேசுகிறவங்க தமிழனுக்கு இங்கே ஆள முடியுமான்னு கேட்குறோம். ஆக எல்லா அரசியல்வாதிகளும் அவங்க அவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும் அதைத்தான் பார்க்குறாங்க. இங்கே பாதிக்கப்பட்டது தஞ்சாவூர் டெல்டா கடைமடை விவசாயிகள், அதுதானே உண்மை.
நிச்சயமாக நிச்சயமாக இந்த உண்மையை ஆட்சியாளர்கள் உணர்ந்து விவசாயிகளினுடைய பிரச்சனைகளை தீர்க்கவில்லை என்றால் ஒரு மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பை போராட்டத்தை இந்த அரசு சந்திக்க வேண்டியது வருங்கிறத மட்டும் நம்ம சொல்லிடலாம்.
சரி சரி சரி.